ஹலோ வீவர்ஸ், பாண்டிய ஸ்டோர் நியூ பிரமும் சக்திவேல் கிட்ட போயிட்டு என் புருஷன் எந்த தப்பு பண்ணல நிரூபிச்சு நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இப்போ என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு ராஜி சவால் விடுறாங்க. அதுதான் தப்பு யார் மேலே இருக்கு இல்லைன்றது புரிஞ்சுட்டு தெரிஞ்சுட்டு பேசணும், உங்கள் இஷ்டத்துக்கு பேசுற வேண்டியது இப்போ உங்கள் முகத்தை எங்கே வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அவங்கள பயங்கரமாக வந்து அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுவே லாஸ்ட், இனி தேவையில்லாத வந்து எங்களுடைய வீட்டு விஷயத்துல தலையிட்டீங்க அதுக்கப்புறம் மரியாதை கெட்டு போயிடும்ன்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நாங்கள் தலையிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. அது மாதிரி தானே எல்லாருக்கும் இருக்கும். எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது என்ன பண்ணுறாங்க இதை பற்றியே தான் இருபத்தி நாலு மணி நேரம் யோசிப்பீங்களான்ட்டு அந்த இடத்துல ரொம்ப கோவப்பட்டு வேற மாதிரி பேசிட்டாங்க ராஜி. இனி என் குடும்பத்தை பற்றி குடும்பத்தில் இருக்கவங்களை பற்றி ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒழுங்கா இருக்கீங்களான்னு பாருங்க சித்தப்பா, அதுக்கப்புறம் எல்லாரை பற்றி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்டிடுறாங்க. பார்த்தீங்களா நான் எப்படி பேசுறேன், பின்ன அந்த குடும்பத்தை பற்றி பேசாத வாயை மூடிட்டு இருன்னு சொன்னேன் இல்லை, நீ சொன்னதுனால தான் இப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குமாரை பிடிச்சி திட்டிடுறாங்க. குமாரி அவங்களுடைய அப்பாவையும். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.